DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கௌரவம் என்ற ஒரு தலைப்பிலே சிறு கதை ஒன்றை உங்கள் சிந்தனைக்காக தரலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு நாள் இரண்டு நண்பிகள் சந்தித்துக் கொள்கின்றார்கள். சந்தித்துக் கொள்ளும்போது ஒருவர் மிகவும் சோர்ந்து போய் காணப்படுகின்றார். அவர் வாழ்க்கையிலே நிறைய சோதனைகளை அனுபவித்தவர் போல காணப்படுகின்றது. உமாவினுடைய அந்த நிலையை கண்ட வசந்தி மிகவும் வேதனைப்படுகின்றாள். ஆகவே உமாவை மறைத்து அப்ப சொல்கின்றாள், ஆஹ் உமா சொல்கின்றார், வசந்தி நான் உன்னை காண வேண்டும் என்று யோசித்தேன், நான் பரவாயில்லை வழியிலேயாவது கண்டுவிட்டேன் என்று சந்தோஷப்படுகின்றார். உமாவினுடைய நிலையை கண்ட வசந்தி மிகவும் வேதனை அடைந்து விட்டு சொல்கின்றார், அந்த பக்கத்தில் உள்ள கடையில் போய் ரெண்டு பேரும் ஏதாவது கூல்ட்ரிங்க் குடிப்போமா என்று சொல்லி கேட்டதற்கு இவர் சொல்ல, இல்லை இல்லை உனக்கு தெரியும் தானே எனக்கு கூல்ட்ரிங்க் ஒத்து வராது என்று சொல்லி என்று சொன்ன பின் இருவருமாக இல்லை நாங்கள் ஏதாவது சூடாக குடிப்போம் என்று சொல்ல, அந்த அவள் தன்னுடைய வறுமை காரணமாக அதை மாட்டம் என்று ஒதுங்கி கொண்டு நின்றாலும் இல்லை நீங்க குடிக்க வேண்டாம் வந்து என்னோட துணைக்கு இருங்கோண்டு கூட்டிக் கொண்டு போகின்றார். வசந்தி கொண்டு போய் வைத்து போட்டு அவரை கேட்காமலே ரெண்டு டீக்கும் ஏதாவது சுட சுட கொண்டு வாருங்கோன்னு சொல்லி சொல்லிவிட போது அங்கே வடை வருகின்றது. இருவரும் ரெண்டு வடைகளை சாப்பிட்டு முடிய கோப்பி கொண்டு வருகின்றார்கள். அதை குடித்து விட்டு ஆஹ் ஆனால் எதுவுமே தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக இந்த வசந்தியுடன் உமா பகிர்ந்து கொள்ளவில்லை. பிறகு இவர் வெளியில் வந்ததும் ஒரு ஓட்டோவை பிடித்து இவருடைய வீட்டை சொல்லி அங்கே கொண்டே விடும்படி அனுப்பி விடுகின்றார். இவருக்கு அது பெரிய சங்கடமாக இருந்தது உமாக்கு. என்னென்றால் உமா பெரிய இடத்திலே வளர்ந்து பெரிய இடத்திலே வார்க்கப்பட்ட ஒருவர், அந்த தான் என்று இப்படி ஒரு நிலையிலே இருக்கின்றேன் என்று அவருக்கு ஒரு ஒரு தாழ்வு சிக்கல் இருந்தாலும் இல்லை வேண்டாம் வேண்டாம் நான் ரெண்டு தெரு கடந்து நான் நடந்து போடுவேன் என்று கூறினாலும் வசந்தி கேட்காமல் அவரை அனுப்பி வைக்கின்றார் ஓட்டோவிலே. அப்ப வீட்டுக்கு வருகின்றார். வசந்தி சாதாரணமான ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான். அவருடைய மகனிடம் ஒரு நூறு ரூபாய் காசு கேட்கின்றார். அதற்கு மகன் சொல்கிறார், காலமா தானே அம்மா உங்கள்ட்ட நூறு ரூபாய் தந்தேன்னா இப்ப நீங்க கேட்கிறீர்கள் திருப்பி என்று சொல்ல, இவள் சொல்கின்றாள், நான் என்ன பள்ளி காலத்திலே ஒரு தோழி, நான் வேலை செய்த எசமானி அம்மாவை இன்று சந்தித்தேன். அவர் எசமானி அம்மாவாக இருந்தாலும் நான் வே அவர்களுடைய வீட்டை இருபது வருஷமாக வேலை செய்தேன். அவர் என்னை ஒரு நண்பியாகத்தான் பார்ப்பார். அந்த வீட்டிலே செல்ல பிள்ளையாக வாழ்ந்தவர். பேருந்து செல்வமாக நல்லொருவரை கல்யாணம் செய்து அவருடைய வாழ்க்கை சந்தோஷமாக போனது. பிறகு இன்று பிள்ளைகள் வந்து கல்யாணம் க கட்டின பின்பாடு அவரை யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆகவே அவரை வறுமை சூழ்கொ அந்த வறுமைக்கு மத்தியிலே அவர் வாழ்ந்து வருகின்றார். எனக்கு அவரை கண்டவுடன் என்ன செய்வதென்று தெரியவில்லை, அவருடைய கோலத்தை கண்டதும். ஆகவே நான் அவரை அழைத்து சென்று வேறு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் யாரிடமும் தன்னுடைய துன்பத்தை பகிர்ந்து கொள்வதில்லை. ஆனால் நான் இவருடைய நிலைமையை கேள்விப்பட்டிருக்கின்றேன், அதனால் நான் அவரை கொண்டு போ என்னால் இயன்றதை அவருக்கு செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த மகன் மிகவும் கவலைப்பட்டு, அப்படி என்னால் நீங்கள் அவருக்கு உதவி செய்திருக்கலாமே அம்மா என்று சொல்லி கேட்கின்றார். அவை அந்த தாய் சொல்கின்றார், அவர் யாரிடமும் உதவி எதிர்பார்க்காம வளர்ந்த ஒருவர், இன்று அவருக்கு அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சுமையாக இருக்கின்றது. தான் கஷ்டமாக இருந்தாலும் தான் கௌரவமாக வாழ வேண்டும் என்று நினைக்க ஒருவரை நான் அவரை காசை கொடுத்து அவரை சங்கடப்படுத்த விரும்பவில்லை என்று சொல்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, இன்று கனவிருந்த உமா போல நிறைய பேர் எங்களுடைய மத்தியிலே இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை அவர்கள் அவர்கள் தங்களினுடைய பிடிப்புகளை தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பிள்ளைகளுடைய பேருக்கு சிறு வயதிலே எழுதிவிட்டதும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் தாங்கள் வளர்ந்ததும் தங்களுடைய சொத்துக்களை கொண்டு சென்று விடுகின்றார்கள். அந்த தாயை கவனிக்க முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே பெற்றோர்களே, நீங்களும் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு கொஞ்சத்தை நீங்கள் வைத்து கொடுப்பீர்களே, ஆனால் அவர்கள் அந்த சொத்துக்கா வேண்டியாவது உங்களை பாதுகாப்பார்கள் என்று கூறி, அன்பான பெற்றோர் பிள்ளைகளே, உங்களை நேசித்து உங்களை வளர்த்த உங்களை பெற்றோர்களை இறுதி நேரத்தில் அவருடைய மனதை நோக விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி கூறி இனிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.